என்னைய கேட்காம நீ எங்கேயும் போகக்கூடாது, என்ன சரியா? உன் அண்ணி வீட்டுக்கா இருந்தாலும்.
எங்கேயும் போலங்க, விடுங்க.
நான் சொல்றது உங்க அண்ணி வீட்டை சொல்றேன்.
ஐயய்ய, அது வீட்டுப்படியே யார் மிதிக்கிறா? நான் போவே இல்லைங்க.
அண்ணே காசு கொடுத்தாலும் வாங்காத இனிமே.
சரிங்க.
அம்மா வச்சுக்கோமா, பரவாயில்லம்மா புடியுமான்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லிடு. நம்ம கிட்ட இல்லாத காசா?
அண்ணே பாசமா கொடுக்குது, எனக்கு வேணான்னு சொல்லவும் மனசு வர மாட்டேங்குது.
உங்க அண்ணன் கூட பரவாயில்ல, ஆனா உங்க அண்ணி தான் கடுகடுன்னு இருக்கே.
அது எப்பவுமே அப்படிதான்.
இருந்தாலும் இனிமே
உங்களை கேட்டு எங்கேயும் போகக்கூடாது, அப்படித்தானே?
ஆமா.
சீக்கிரம் போங்க, வெயில் வேற பளின்னு அடிக்குது. எங்களாம் வீட்டில் என்ன பண்ணுதுங்களோ தெரியல.
அம்மா இருக்காங்களா பாத்துக்குவாங்க.
அம்மா உங்க அம்மா தான் பார்த்து கிழிச்சாங்க.
ஏன் எங்க அம்மா பார்க்க மாட்டாங்களா?
சரி போங்க, ஏதாவது பேசுவீங்க. மணி ஆகலையா உங்களுக்கு? கடைக்கு போகணுமா இல்லையா நீங்க?
போகணும் போகணும்.
என்ன சீக்கிரம் போங்க.
ம் சரி. மனசாட்சியே இல்லடி, நான் எடுத்துட்டு வந்த பணம் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன்.
சம்பாதிக்கிறோம், செலவு பண்றது தானே.
இதுக்காக இம்புட்டுலாம் செலவு பண்ணக்கூடாதாமா? எவ்வளவுக்கு வாங்கினேன்? 1000 ரூபா, 1500 ரூபா. அதுவே நம்ம பிள்ளைக்கு அவனுக்கும் 1500 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனா உனக்கு
15,000 ஓவா.
உனக்கே ஒரு மாதிரியே தெரியல, பணம் செலவழிச்சு நம்மளும் புடவை வாங்கியிருக்கோமேன்ட்டு.
எனக்கு தெரியலப்பா, பட்டு புடவையெல்லாம் வாங்கியிருக்கேன். அதனால பாரு, எனக்கு ஹேண்ட்பேக்லாம் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. ஆனா உனக்கு இந்த கட்டப்பை தான்.
எல்லாம் என்ன சொல்றது, ஒன்னும் சொல்ல முடியல.
சரி வாயா உள்ளார போலாம். இன்னும் எவ்வளவு நேரம் தான் பேசுறது, எனக்கே கால் கையெல்லாம் வலிக்குது.
உனக்கு அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்? புடவை பிடிக்கல, இந்த புடவை பிடிக்கலன்னு இத்தனை கடை ஏறி இறங்குனேன். எப்பப்பா கடைக்கு போயிட்டு அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன். ஆனா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல விடியா, ஒரு நாளைக்கு தானே.
நான் முடிவு பண்ணிட்டேன், எந்த விசேஷமா இருந்தாலும் உனக்கு புடவை இருக்கிறதா இருந்தா ஏன் போயிட்டு அப்படின்னு உன்னையும் அமுச்சு விட்டுருவேன். நான் எங்கேயும் வரதாவும் இல்ல, கூட்டிட்டு போறதாவும் இல்ல. ஏன்னா பாக்கெட்ல இருந்த எல்லா காசும் காலி ஆயிடுச்சு.
விடியா சொல்லிக்கிட்டு கவலைப்பட்டு இருந்தா என்ன ஆக போகுது? பொண்டாட்டிக்கு தானே செலவு பண்ற. இதை சொல்ல மறந்துட்டேன் பாரு. பொண்டாட்டிக்கு செலவு பண்ணும் போது தான் பட்ஜெட் பார்ப்பேன். இதுவே தங்கச்சிக்கு செலவு பண்ணா 6 மாதம் காசு செலவு பண்ணுவேன், அப்படித்தானே?
ஆத்தா சாமி, என்னை விட்டுருமா.
உன் தொங்கச்சியை சொன்னனே விட்டுருமான்னு சொல்லி நழுவ பாக்குறியா?
மேல கடையில போய் என்ன வேலை இருக்குன்னு பாக்கணும். நான் கிளம்புறேன். எங்க அம்மாக்கு புடவை எடுத்தில?
எல்லாம் எடுத்தாச்சு, வா உள்ளார போலாம். எதுக்கெடுத்தாலும் சினிங்கிக்கிட்டே இருக்காத, காசு போச்சு பணம் போச்சுன்னு. செலவு பண்ணா நாளைக்கு கூட சம்பாதிச்சுக்கலாம், சரியா? கடைக்கு போனவங்கள இன்னும் ஆளை காணா, என்னதான் பண்றாங்க?
போனவங்க வருவாங்க இரு.
4 மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணா. வீட்டுல இருந்து கிளம்புறப்பே சொன்னா அரை மணி நேரத்துல வந்துடணும் வீட்டுக்குன்னு. எல்லாம் அந்த புஷ்பாவால தான் இருக்கும். அதான் அலைஞ்சு திரிஞ்சு புடவை எடுத்திருப்பா, அதனால தான் இவ்வளவு லேட்டா இருக்கும். தாத்தா என் மவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, எங்க இருக்கான்னு விசாரிக்கலாம்.
வருவாங்க, நீ எதுக்கு அவசரப்படுற?
யாரு நான் அவசரப்படுறேனே? அவன் கடையை விட்டுட்டு கடை கடையா சுத்தி இருப்பான் போல இருக்கு. பாவம், வந்தாதான் தெரியும் என்ன ஏதுன்னு.
இதோ நம்ம பையனே வந்துட்டான். அம்மா
ஏன்பா இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க வேண்டாமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடல் எடுக்கணும். அப்படி என்ன மாடல் எடுத்த? எனக்கு பிடிச்சதா நான் எடுக்க முடியும்.
உங்களுக்கு வேட்டி சட்டையெல்லாம் எடுத்திருக்கேன் பாருங்க. பாக்குறதுல என்னப்பா இருக்கு? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு என்ன இதுன்னு விரிச்சு பாருங்கப்பா. அட பரவாயில்லப்பா.
அவர் தான் சொல்றாருல, உள்ளாரே வைப்பா. உன் தம்பி கதிரே வாங்கிட்டு வந்தாலும் அது எப்படி இருக்குன்னு பார்க்க மாட்டாரு. தீபாவளிக்கு காலையை எடுத்து போட்டுக்குவாரு, அம்பிட்டு தான்.
பா, அம்மாக்கு புடவை எடுத்து வந்தீல, காமி அத.
எனக்கு எதுக்குப்பா புடவை? அவங்க கிட்ட போறப்பயே சொன்னேல வேண்டான்ட்டு. மகன் தான் உங்களுக்கு எடுக்கணும்னாரு, நான் எடுத்துட்டேன். இருந்தாலும் பாருங்க நல்லா இருக்கான்ட்டு.
ஆ சரிம்மா, நான் கடைக்கு கிளம்புறேன். வேற ரொம்ப நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாப்பா.
வரத்துக்கு சேர்த்து தான் எடுத்திருக்கேன், பீரோல வைக்கிறேன். வந்தோன்னு அவனை பார்க்க சொல்லுங்க.
ஆ சரிப்பா.
உங்களுக்கு எடுத்துட்டு வந்த புடவைய நீங்க பார்க்கணுமா? நான் வேண்டான்னே, நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்க. காமி பாப்போம் எனக்கு எடுத்த புடவை எப்படி இருக்குன்ட்டு. மாமியார் கூட உள்ளார எடுத்து போய் பாத்துக்கலாங்கிறாரு. ஆனா இந்த மாமியார் இப்பவே பாக்கணுங்குது. அப்படியே உனக்கு எடுத்த புடவையும் காமி, என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாக்குறேன். எனக்கா தீபாவளிக்கு நான் 2 நாள் தான் இருக்கு, அதனால புடவையோட அப்படியே தைக்க கொடுத்துட்டேன். என்ன அதங்காட்டி தைக்க கொடுத்துட்ட? இதை காமிக்கிறது இல்லையா? கிட்ட காமிச்சு என்ன ஆக போகுது?
மணிலாம் பீரோல வச்சுட்டேன், கடைக்கு போயிட்டு வரேம்மா.
சரிப்பா.
ஏ புஷ்பா.
என்னையா?
அப்படியே உன் புடவையும் பீரோல வச்சுடு, சரியா?
இப்பதான் அவ புடவை தைக்க கொடுத்துருக்கேன்னு சொன்னா உன் வாய் சும்மானே இருக்காதா?
சரி பாத்துக்கோ, வரேன்.
கோழி முட்டிட்டு போறீல, கிளம்பு.
அம்மாவோட புடவையும் நான் பார்க்கவே இல்லை, இது நானும் பார்த்துட்டே போறேன்.
எடு எடு. அதான் நீ போய் சொன்னாலும் என் மாமன் உண்மையை சொல்லிட்டால. இந்த காமிக்கிற இருங்க. என்னதான் உனக்கு என்னமோ தெரியல, இதான் காமிக்க கூடாதுன்னு என்னென்னமா போய் சொல்ற.
சரி விடுவேன், மருமக பிள்ளை ஏதோ மறதியில சொல்லியிருக்கோம். புடவை பார்க்கலன்னா என்ன உனக்கு?
இப்பெல்லாம் பேசுறீங்க, இருங்க காமிக்கிறேன். புடவை நல்லா இருக்கே. இதான் என்னோட புடவையா? ரொம்ப நல்லா இருக்கு புடவை. இந்த புடவை அப்படியே எனக்கு நெஞ்ச மாதிரியே இருக்கு. அத்தா, இந்த பச்சை கலர் புடவை எனக்கு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு லட்சுமி, சூப்பரா இருக்கு.
இந்த புடவை ரெண்டும் என்னோடது. உனக்கு எடுத்ததா? ஆமா. இது என்னமோ பட்டு புடவை மாதிரி தெரியுது. பட்டு புடவை வேணும்னு சொன்னேன், சரி எடுத்துக்கோன்னு சொன்னாரு.
நான் எங்க சொன்னேன்? நீ தான் கட்டாயப்படுத்தினியே பட்டு புடவை எடுக்கணும்ட்டு.
சரி சரி பரவாயில்ல வச்சுக்கோ. நீயும் கூடிய சீக்கிரம் மருமம் எடுக்க போற. இந்த மாதிரி புடவை கட்டினா தான் நல்லா இருக்கும், அதுக்காக தான் எடுத்தேன். எனக்கு எடுத்த புடவை எங்க? இதை எடுக்கிறேன். இதாங்க உங்களோட புடவை. என்ன காட்டன் புடவை மாதிரி தெரியுது? எப்பவுமே காட்டன் புடவை தான் கட்டுவீங்க, அதுக்காக தான் இது மாதிரி எடுத்தேன்.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்னையா?
அம்மாக்கு பிடிச்ச மாதிரி நல்ல புடவையே எடுன்னு சொன்னேல.
இப்போ என்ன புடவையா எடுத்திருக்கேன்னு இம்புட்டு கோவப்படுற? காட்டன் புடவை வயசுல கட்டினா நல்லா இருக்கும், அதுக்காக எடுத்தேன்.
நான் என்ன சொன்னேன்னு சொல்லு முத.
நீ இப்படிதானே எடுக்க சொன்ன, பேச்சை நம்பி தானே எடுத்தேன். என்னைய மாட்டி விடுற?
மாட்டி விடுறதெல்லாம் இல்ல, அம்மாக்கு 1500 ரூபாய்க்கு புடவை எடுன்னு சொன்னேன். அம்மா நீங்க வச்சிருக்கீங்களா அந்த புடவை விலை எவ்வளோன்னு பாருங்க.
300 ரூபா போட்டிருக்குப்பா. நீங்க மறந்துட்டீங்களா? கடைக்கு போகணும் ஆள் இல்லை. நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? கிளம்புங்க கடைக்கு.
எதுக்கு நீ மாத்தி பேசுற? அம்மாக்கு எவ்வளவுக்கு புடவை எடுத்திருக்க? 300 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துருக்க. உனக்கு 15,000 ரூபாய்க்கு எடுத்திருக்க.
என்னது அந்த ரெண்டு புடவையும் சேர்த்து 15,000மா?
இவ்வளவு விலை போட்டு எதுக்கு புடவை எடுக்கணும்? போதுமா போதுமாடி உனக்கு? உங்க அப்பா அம்மா எப்படி சொல்றாங்க?
என்ன இப்ப என்னங்கிற உனக்கு எதுக்கு இந்த கோவம்? எனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு நினைச்சேன், எடுத்துட்டேன். ஆனா அதையே சொல்லி காமிக்கிற நீ. கடையில உன்கிட்ட சொன்னேன்ல நானு, இது பட்டு புடவை வேணும்ட்டு.
என்ன சொன்ன நீ? எதுக்காக சொன்னடி?
ஏதோ ஒரு நாளைக்கு தானே எடுத்து கொடுக்குற, அதை பின்ன சொல்லி காமிக்கிறியா?
சரி விடுப்பா, எதுக்கு இப்ப கோவப்படுற? அம்மா புள்ள ஆசைப்பட்டுருச்சு, அது எடுத்துருச்சு. என்ன இருக்குதுல? என்ன இருக்கா? இதுக்கு மட்டும் 15,000 ரூபாய்க்கு புடவை எடுப்பாளாம். ஆனா எங்க அம்மாக்கு 300 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துருக்கா. ஏண்டி, எங்க அம்மாக்கு நல்லபடியா நல்ல புடவை எடுத்து கொடுத்தா கூட நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். உனக்கு இப்படி ரேட்டுக்கு புடவை எடுத்திருந்தா கூட நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். அம்மாக்கு மட்டும் இப்படி பாரபட்சமா இவ்வளவு கம்மியா எடுத்திருக்கியே.
எடுப்பா, எனக்கு இதுவே போதும். இந்த புடவை நல்லா தான் இருக்கு. நான் எப்பவுமே காட்டன் புடவை தான்ப்பா கட்டுவேன். இந்த மாதிரி பச்சை கலர்ல என்கிட்ட புடவையும் இல்லை. கேட்டில அம்மா என்ன சொல்றாங்கன்ட்டு?
எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? வீட்டுல ஒன்னால சண்டை வர வேணாம், பரவாயில்ல விடு, மருமக எடுத்து கொடுத்ததானே நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா
விடுப்பா பாத்துக்கலாம், போதும்ல போ. அவங்க அம்மா எல்லாம் சொல்லிட்டாங்கல்ல, அவங்களுக்கு அதுவே போதுன்ட்டு.
நீ எல்லாம் என்னத்த திருந்த போறியோ தெரியல.
ஆனா என்னைக்கு திருந்த மாட்டேன், சொல்லியா திருந்த போறேன். போயா போய் உள்ள போய் புடவை வச்சுட்டு வரேன். போய் வச்சுட்டு உருளு உருன்னு பாத்துட்டு இருந்த என் புடவைக்கு தான் எதாவது ஆயிரும். முத என் பீரோல போய் வச்சுட்டு வரேன்.
எல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல, கொஞ்சம் கூட மாற மாட்டேங்கிறா.
விடுப்பா, ஏன்பா கோபப்பட்டு இருக்க? அதை பத்தி தெரியாதா? அவ என்னைக்கு மாறி இருக்கா சொல்லு.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிடுமா.
ஏன்பா நீ சாரி கேக்குற?
அவ ரொம்ப நேரமா புடவை எடுத்துட்டு இருந்தாளா, எல்லாம் வலிச்சிச்சு. நான் பாட்டுக்கு ஓரமா போய் உட்காந்துட்டேன். பார்த்துருந்தேன்னா இவ்வளவு கம்மியா உனக்கு புடவை எடுக்க விட்டுருக்க மாட்டேன்.
ஏ விடுப்பா, இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, போதே நல்லா இருக்கு. பொண்டாட்டி சொல்ற மாதிரி காட்டன் புடவை தான் நல்லது உடம்புக்கும். அதனால என்னப்பா வீடு, ஏதோ ஒரு புது புடவை தீபாவளிக்கு கட்டினா சரி.
உங்க அம்மா சொல்றதும் சரிதான். ஏன் இதுக்காக உன் பொண்டாட்டி கிட்ட சண்டை போடணும்? இல்ல என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு.
மாணிக்கம்,
ஒன்னும் இல்லம்மா. இதையோ சொல்ல வரான், ஆனா சொல்ல மாட்டேங்கிறான். எல்லாரையும் முழுகிக்கிறான். என்ன விஷயம்னு தெரியல.
என்ன விஷயம்ப்பா?
கடை கிளம்புறேம்மா.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிம்மா. புடவை எதுவும் எடுத்து விட்டுமாமா உனக்காக?
ஐயா வேண்டாம் வீடு, புடவே போதும்னு சொல்லிட்டேன். எதுக்கு இன்னொரு புடவைலாம் வேற எடுக்கிற? வேண்டாம்.
சரிம்மா நான் வரேன்.
ஆ
அவனுக்கு மனசே ஆகல.
தெரியுதுங்க, என்ன பண்றது, இவன் தலையெழுத்து பொண்டாட்டி இப்படி அமைஞ்சிட்டா. அப்படியே வாழ்க்கையை ஓட்டி தானே ஆகணும். சண்டை போட்டுட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
நீ அப்படி நினைக்கிற, ஆனா உன் மருமக அப்படி நினைக்கிறது இல்லையே.
எப்படி வேணா நினைச்சிட்டு போறா. பேசுறான்ட்டு நானும் ஏத்து நின்னு சண்டை போட்டா என்ன வரப்போகுது சொல்லுங்க? வீட்டுல அமைதி இருக்குமா இல்ல சந்தோஷம் தான் இருக்குமா? அலி இதோ வந்துருச்சு. இந்த நேரத்துல இப்படி சண்டை போட்டுருந்தா நல்லாவா இருக்கும்? இல்ல நல்லா அதுவுமா சண்டை போட்டுருந்தா நல்லாவா இருக்கும்?
அதுவும் ரைட்டு தான். சரி, புடவை உனக்கு பிடிச்சிருக்குல?
உங்க மாமா மாதிரி நீங்களும் கேக்குறீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த புடவை, நல்லா தான் இருக்கு.
இருந்தாலும் பாக்குறப்ப ஒரு மாதிரியா இருக்கு. மருமக புடவை சூப்பரா இருந்துச்சு.
அவளுக்கு எடுத்தது பட்டு புடவை, சாதாரண காட்டன் புடவை தானே. அத்தா அப்படிதான் தெரியும், கட்டினாதான் நல்லா இருக்கும்.
சரி சரி கட்டிக்கோ. உன் சின்ன மருமக உனக்குன்னு புடவை எடுக்கும். நீ தான் சின்ன மருமக கிட்ட பொணக்குல அலையிறியே.
ஆயினத்த முனக்குல இருக்கேன்.
மருமகளும் பேத்தி வீட்டுக்கு வந்தப்ப நீ பாட்டுக்கு ரூம்குள்ளார போயிட்டியே.
அது எனக்கு பிடிக்காது, அதுக்காக உள்ளார போயிட்டேன். அம்மா மேலே கோவம் இருக்கதான் செய்யுது. சரி பரவாயில்ல, இத்தனை வருஷமா அவளை பாத்துக்கிட்டேன் நல்லபடியா. அந்த முறையில நானும் சரின்னு போயிட்டு இருக்கேன்.
அப்படியோ எதையோ பேசி மழுப்பிடுற.
எதையும் மழுப்பலங்க. என்ன உங்க புள்ள கடை கிளம்பிட்டாரா? அவன் இப்பதான் போறான். புடவையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா உள்ளார? நான் எடுத்து வச்சிட்டேன். உங்க புடவைக்கு ஜாக்கெட் எடுக்க மறந்துட்டேன். இப்ப கட்டிருக்க ரவைக்கையே நீ எடுத்து வந்த சேலைக்கு கரெக்டா தான் இருக்கும். எனக்கு எடுத்து வந்தியா ஜாக்கெட்டா? ஆ எனக்கெல்லாம் எடுத்துட்டேன். எடுக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். ஆ சரிம்மா. அவ ரொம்ப நேரம் பார்த்து எடுத்ததுனால ஒரே அலுப்பா இருக்கு. கொஞ்ச நேரம் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆமா நல்லா ரெஸ்ட் எடு. சரி
மருமக எப்படி சொல்லிட்டு போறா பாத்தியா?
விடுங்க, அதை குறைன்னு பார்த்தா பார்த்துட்டே தான் இருக்க முடியும். விட்டு நம்ம தான் வெளியே வரணும். 300 ரூபாய்க்காவது சேலை எடுத்து வந்திருக்காளே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான்.
நானும் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், முதுகெல்லாம் வலிக்குது எனக்கு.
ம் சரி சரி.
தீபாவளின்னு வந்தாலே முறுக்கு அதிர்ஷ்டம் இல்லடையெல்லாம் செய்வியே, இந்த தீபாவளிக்கு ஒண்ணுமே செய்யல.
போன வருஷம் சின்ன மருமக வீட்டில் இருந்தோம், எல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணாவ. நான் இப்போ பெரிய மருமக வீட்டில் இருக்கோம். கொஞ்சம் வேலை செய்வ அசந்து போவா, முறுக்கு சுட வர போறா. அதனால தான் எந்த பலகாரமும் போடல.
ம் சரி சரி.
எனக்கும் வயசாகி போயிட்டு இருக்கு, உடம்பு முன்ன பின்ன சரி வர மாட்டேங்குது.
ஆ அதுவும் ரைட்டு தான்.
கிட்ட சொல்லி கடையில் வாங்கி சாப்பிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. என்ன ரைட்டு தானே?
நானே சொல்ல நினைச்சேன்.
நீங்க தானே கேட்குறீங்க முறுக்கு போடலையான்ட்டு.
வருஷம் வருஷம் போடுவியே, என்ன போடலையான்னு கேட்டேன்.
என்ன போடு தட்டுமா?
அதே எதுவும் வேண்டாம் இப்போதைக்கு கேட்டேன்னு முறுக்கு போட்டுட்டு பின்னாடி தலையை வலிக்கு காலை வலிக்குது கையை வலிக்கு உட்காந்துட்டு என்னை கூட சொல்லிட்டு போவோம் அவன்கிட்ட. தேவையா எனக்கு?
ஆ தாத்தாக்கு ஓவர் நக்கலு தான்.
நக்கல்லாம் இல்ல, உண்மையை சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி சரி, நீங்கள் போய் படுங்க போங்க. முதுகு வலிக்குதுங்கிறீங்க, முதுகு அழுத்தி விட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், படுத்தா சரியாயிரும்.
ம் போங்க போங்க.
நமக்குன்னு வந்த புடவை இந்த வருஷம் இதான். ஏன் கட்டிக்க வேண்டியதுதான். வயசான டிக்கெட்டுக்கு புடவை எடுக்காட்டி என்ன, இதுவே போதும். நமக்குன்னு பிடிச்ச மாதிரி கடையில் நல்ல நல்ல புடவையா எடுத்திருக்கோம். இதுக்கு எப்படி ஜாக்கெட் தைக்கிறது? ஆரி ஒர்க் போடலாமா, இல்ல நார்மலா தச்சா போதுமா, இல்ல ஜன்னல் வச்சு ஜாக்கெட் தைக்கலாமா? என்ன பண்றது? 2 நாளா தீபாவளி வருது, ஜாக்கெட் தீக்கிர தைக்கணும்ல. சரி சரி கொடுப்போம், ஆரி ஒர்க் ஜாக்கெட்டே போட்டுருவோம். என் மவனும் நல்லா வளர்ந்துட்டான், சீக்கிரம் அவனுக்கு கல்யாணம் கூடிரும். நம்ம முன்னாடி நம்மளும் ஆரி ஒர்க் ஜாக்கெட் போட்டு கலக்க வேண்டியதுதான். அது சரி இருக்கட்டும், ஆரி ஒர்க் பிளவுஸ் தைச்சனா 4000 5000 வருமே. இதுக்கு என்ன பண்றது? ஆரி ஒர்க் பிளவுஸுக்கு எப்படி இந்த ஆள்கிட்ட நான் காசு கேட்கறது? இவ்வளோ ரேட்டுக்கு புடவை எடுத்ததுக்கே இந்த மனுஷன் ஒரு ஊருன்னு கோவப்பட்டாரு. இப்போ எப்படி ஆரி ஒர்க் பிளவுஸ் தைக்கிறது? பாத்துக்கலாம். நமக்குன்னு ஏதாவது காரணம் அமையாமையா இருக்கும். இல்ல நமக்கு தான் பொய் சொல்ல தெரியாதா? எதையாவது சொல்லி நமக்கு பிடிச்சதை தச்சுக்க வேண்டியதுதான். நான் சொல்றது கரெக்டு தானே? புஷ்பா சொல்றதா எனக்கு கரெக்டாக தான் இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மரும புள்ள பப்பி உள்ளார என்ன பண்ணிட்டு இருக்கு? மாசமா இருக்குல்ல, புள்ள தூங்கிட்டு இருப்பா. சரி சரி தூங்கட்டும், அதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்ப எனக்கு சமைச்சு வைப்போம். மயக்கமா இருக்கும், வாந்தி வேற வரும் வேற இந்த டைம்ல. அத்தை அடடே, ஏன் மருமோளா இம்புட்டு அழகா இருக்கா? மருமோளுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
நான் எப்படி இருக்கேன்?
ஆஹா, மருமோளை பார்க்க ஞாபகத்துல என் பிள்ளைய மறந்துட்டேனே. என் புள்ள இன்னும் அழகா இருக்கு.
தேங்க்ஸ்மா.
சரி சரி, ரெண்டு பேரும் இம்புட்டு அழகா இருக்கீங்க. எங்க வெளியே போறீங்க? இது தீபாவளி புடவை. வருஷம் எங்களுக்கு தலை தீபாவளில, அதான் புடவை கட்டி பார்க்கலான்ட்டு. நல்லதுதான், அம்மாட்ட சொன்னேன், சரி வா போட்டு பார்க்கலாம் அப்படின்னாரு. அதான் எனக்கு நல்லா இருக்காத்த? நல்லா இருக்குமா. இது புது புடவை தானே? ஆமாத்த, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க நானும் மாமா 3 பேர் கடையில போய் எடுத்துட்டு வந்தோமே, என்ன மறந்துட்டீங்களா? இல்லம்மா மறக்கல. மாசமா இருக்கவங்க தீபாவளிக்கு புது புடவை கட்டக்கூடாதே. என்னத்த சொல்றீங்க, உண்மையாவா? ஆமாம்மா, மாசமா இருக்கவங்க புது புடவை நினைச்சுதான் கட்டணும்பாங்க. அதனாலதாம்மா சொல்றேன், நீ போய் புடவை அவுத்து வைமா.
சே கட்டியிருக்காமா அவளும்.
விடுங்க, அத்தை சொல்றதுக்கு 1000 காரணம் இருக்கும். இப்பவே புடவைய கழட்டி வச்சிருந்தேன். பட்டு புடவையா வேற இருக்கு, அலச முடியாது. நார்மல் புடவைனா அலசி போடுவேன். இன்னொரு புடவை நீ எடுத்தியம்மா? ஆமாத்த. இந்த புடவைனா நினைச்சு கட்டிக்கோமா. சரி த, நான் 2 நாள் தீபாவளி தானே, எல்லாம் நினைச்சு காய வச்சிடறேன். சரிம்மா. அண்ணாடா அத்தை இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சு கோச்சுக்காத. ஆனா அந்த புடவையில ரொம்ப அழகா இருக்க. அதெல்லாம் எந்த கோவமும் இல்ல அத்தை. ஏங்க நீங்க சொன்னீங்கன்னா 1000 காரணம் இருக்கும். எனக்கு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா எடுத்து சொல்லுவாங்க. ஏம்மா இப்பெல்லாம் பேசுற? எல்லாமாவும் நான் இருக்கேன்ல. ஆமா அத்தை, கண்டிப்பா. சரிம்மா, போய் புடவைய கழட்டிட்டு வாப்போ. சரி அத்தை.
நானும் என் போட்டு இந்த ட்ரெஸ்ஸை கழட்டணுமா?
நீ வேண்டாம்ப்பா, அப்படி அந்த புது புடவைய கழட்டி வச்சா போதும்.
ஆ சரிம்மா.
பரவாயில்ல விடுங்க மாமா.
இருந்தாலும் நான் புதுசு போட்டிருக்கேன், நீ?
அதான் எனக்கு இன்னொரு புடவை எடுத்திருக்கேல, அப்புறம் என்ன? வாங்க அதை வேணா நினைச்சு போடுவோம்.
சரி சரி.
ஏமா முத நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் த. யாரும் சாப்பாடுலாம் அப்படியே இருந்துச்சு, என்னத்த சாப்பிட்ட அப்படி? வாந்தி சாப்பிடவே தோணல, கொஞ்சமா சாப்பிட்டேன் த. என்னம்மா எப்ப பார்த்தாலும் வாந்தி வாந்தின்னு சாப்பிடாமே இருக்க. உள்ள பிள்ளை நல்லா வளரணும்ல, நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்ல. நீ நல்லா சாப்பிட்டாலும் அந்த பிள்ளைக்கு சத்து போகும். குடிச்சு குடிச்சு கொஞ்சமா சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுறது? இதெல்லாம் எடுத்து சொல்ல மாட்டியா அவள்கிட்ட?
எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேம்மா, அவ தான் கேட்க மாட்டேங்கிறா.
இல்ல இனிமேட்டு கரெக்டா சாப்பிடுறேன். இனிமே ஒரு உயிர் இல்ல, 2 உயிராமா. நல்லா வயிறார நல்லா தெம்பா சாப்பிடு. ஆ சரி த. அப்படியே டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரை கரெக்டா போட்டுரு, மறந்துடாத. ஆமா. ஆ சரி த, மறக்க மாட்டேன், கரெக்டா போட்டுறேன். இதை நான் போய் புடவை கழட்டி வைக்கிறேன். ஆ சரிம்மா. இன்னும் குத்திருக்கல, வாங்க மாமா கழட்டி விடுங்க.
அம்மா இருக்காங்கடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க மாமா. போயிட்டு வாடா, போய் கழட்டி விடு பிள்ளைக்கு. நான் என்ன நினைக்க போறேன்? எதுவும் நினைக்கல, போ போ.
ஆ சரிம்மா. நாளைக்கு எங்கேயும் வெளியே போலாமா?
மாமா
படத்துக்கு தான்.
புது படத்துக்கா?
இல்ல, பழைய படத்துக்கு. புது படத்துக்கு தாண்டி.
பார்க்கலாம் மாமா. எனக்கே வீட்டில் வாந்தியா வந்துட்டு இருக்கு, எங்க படத்துக்குலாம் வர்றது?
இரு, அம்மாட்ட கேட்கலாம்.
என்னப்பா?
தேட்டருக்கு வாடி போயிட்டு வரலான்னா வரமாட்டேங்கிறா.
நீங்களே சொல்லுங்க அத்தை, நான் எப்படி போறது? கூப்பிடறால, போயிட்டு வாமா. வாந்திலாம் வருது அத்தை. எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அது முகந்தினா வாந்திலாம் வராது. ஏ வாந்தி வந்தாலும் வாந்தி மாத்திரை போட்டுக்கலாம். இந்த டைம்ல கண்ட கண்ட மாத்திரைலாம் போடக்கூடாதுன்னு சொன்னீங்களே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, போட்டுக்கலாம். ஒன்றும் ஆகாதுல அத்தை? ஒன்றும் ஆகாது, சரியா? ஆ சரி அத்தை. ஆசையா கூப்பிடுறான். தீபாவளிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து படத்துக்கு போயிட்டு வந்து அப்படியே ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துருங்க.
ஆ சரிம்மா.
இல்லைலாம் வேணாம் அத்தை, வீட்லயே வந்து சாப்பிட்டுக்கிறோம். ஹோட்டல் சாப்பாடு நல்லா திருப்தியா சாப்பிட்டு வா. ஏன் வேணாங்கிற? தினமும் நான் சாப்பிட்ற வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்றேன், உப்பு சப்பு இல்லாம செய்வேன். ம் சரி அத்தை, அப்படியே சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறோம் நாளைக்கு. ஆ சரிம்மா. வாங்க மாமா, அப்படியே பின்ன கழட்டி விடுங்க.
ம் வா போலாம்.
அதே சந்தோஷத்தோட ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும். நல்லபடியா ரெண்டு பேரும் நீடு ஊடி வாழணும். 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணும். அப்புறங்க இந்த பாட்டி ஒன்று சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லா சேஃபா வெடி வெடிங்க, பாத்துருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கோங்க. என் பையன் சொல்ற மாதிரி தியேட்டருக்கும் போய் நல்லா படம் பார்த்துட்டு வாங்க. அப்படியே தீபாவளிக்கு வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஆனா அந்த புஷ்பா இப்படி இனிப்பா பேசுற நினைக்காதீங்க. பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் நல்லது தானே. அந்த ஒரு நாளைக்கு, அடுத்த நாள் வேணா மாமியார் கிட்ட கோச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. சும்மா காமெடிக்காகவும் வீட்டு கதையை நினைச்சு போடுறது அவ்வளவுதான். நினைச்சுக்காதீங்க. அதை பத்தி நான் போடவும் இல்லை, சும்மா எதர்ச்சியா போறது அவ்வளவுதான். சரி சரிங்க, அப்படியே தீபாவளி நல்லபடியா கொண்டாடுங்க. மருமவளே. அத்தை. இதே மாதிரி நிறைய பேர் தலை தீபாவளி கொண்டாடுவாங்க. அதுக்கெல்லாம் அப்படியே தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடு. ஆ சரிங்க அத்தை. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளி டைம்ல எல்லாருக்கும் சந்தோஷமும் ஆரோக்கியம் நிம்மதியா நல்லா வயிறார சாப்பிடுங்க. தேட்டருக்கு போனா போயிட்டு வாங்க, அப்படின்னா படுத்து நல்லா தூங்குங்க. இல்ல வெடி வெடிங்க, நல்லா பார்த்து வெடிக்கணும், சரிங்களா? அம்மா அப்படியே நீங்களும் ரெண்டு வார்த்தை பேசிடுங்க.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க.
அவர் அப்படிதாங்க, ரெண்டு வார்த்தை தான் பேசுவார், அதுக்கு மேல எதுவும் பேச மாட்டாரு. அப்படியே நீ ரெண்டு வார்த்தை பேசிடு. தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் சந்தோஷமா நல்லபடியா தீபாவளி கொண்டாடுங்க. இதோட நாளைக்கு பாத்துக்கலாங்க. டைம் இருந்தா வீடியோ போடுறேன், இல்லைன்னா அடுத்த நாள் போடுறேங்க. காலை நானும் ஒரு 3 மணிக்கெல்லாம் முழிக்கணும். முழிச்சு தோப்போம் எல்லாமே செஞ்சு சாமி கும்பிடணும். சரிங்க, நாளைக்கு முடிஞ்சா போட்டுறேன் பாருங்க. பாய் பாய்ங்க. எல்லாரும் புது ட்ரெஸ் வாங்கிட்டீங்களே? எல்லாம் வாங்கியிருப்பாங்க. எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.